வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட்டை பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரே இடத்துல நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பெரிய பெரிய நியூஸ் எல்லாம் வருது, ஆனா மார்க்கெட் மட்டும் பெருசா நகரவே மாட்டேங்குது. ஏன் இப்படி ஒரு குழப்பம்? வாங்க, இதுக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம்.
நீங்க நிஃப்டி, சென்செக்ஸ் சார்ட்டை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிளாட்டா தான் இருக்கும். ஒரு முப்பது நாற்பது பாயிண்ட்ஸ் இறங்குறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. அப்போ மார்க்கெட்ல உண்மையிலே ஒண்ணுமே நடக்கலையா அப்படின்னு கேட்டா இல்ல. மேலோட்டமா பார்க்க அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடந்துட்டு இருக்கு. மார்க்கெட்ல இப்போ என்ன நடக்குதுன்னு கரெக்டா சொல்லணும்னா, இந்த படத்துல இருக்கிற மாதிரி ஒரு டக் ஆஃப் வார், அதாவது ஒரு இழுபறி போட்டி தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் டைட்டன், டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் மாதிரி சில ஸ்டாக்ஸ் மார்க்கெட்டை மேல தூக்க பாக்குது. ஆனா இன்னொரு பக்கம் HDFC bank, Reliance, state bank மாதிரி பெரிய தலைங்க எல்லாம் அதை கீழே இழுக்குது. இந்த சண்டையில தான் மார்க்கெட் எங்கேயும் போக முடியாம ஒரே இடத்துல திணறிட்டு இருக்கு.
சரி, இந்த போட்டியில மார்க்கெட்டை காப்பாத்துற அந்த ஹீரோ யாருன்னு பாப்போமா? அது வேற யாரும் இல்ல, டைட்டன் தான். ஒரே ஒரு நல்ல நியூஸ் கிட்டத்தட்ட சரிஞ்சிட்டு இருந்த மார்க்கெட்டை அப்படியே தாங்கி பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம்.
ஆமாங்க, ஒரே நாள்ல டைட்டன் பங்கு நாலு சதவீத ஏறி இருக்கு. யோசிச்சு பாருங்க, மார்க்கெட் இவ்ளோ டல்லா இருக்கும்போது ஒரு ஸ்டாக் மட்டும் இப்படி ஏறுறது எல்லார் கவனத்தையும் ஈர்க்கும் இல்லையா? சரி, இந்த திடீர் ஏற்றத்துக்கு என்ன காரணம்?
காரணம் அவங்க கொடுத்த ஒரு சூப்பரான Q three business update தான். கன்சியூமர் பிசினஸ்ல நாற்பது சதவீதம் வளர்ச்சி, ஜுவல்லரி செக்மெண்ட்ல நாற்பத்தி ஒரு சதவீதம் வளர்ச்சின்னு அசத்திருக்காங்க. அது மட்டுமில்லாம போன காலாண்டுல மட்டும் ஐம்பத்தி ஆறு புது ஸ்டோர்ஸ் திறந்திருக்காங்க. முக்கியமா இன்டர்நேஷனல் பிசினஸ்ல கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது சதவீதம் வளர்ச்சியாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஒரு வலுவான வளர்ச்சியை காட்டுனதுதான் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு.
சரி, ஒரு பக்கம் ஹீரோ இருந்தா இன்னொரு பக்கம் வில்லன் இருக்கணுமே. இங்க வில்லன்னு சொல்ல முடியாது, ஆனா மார்க்கெட்டை கீழே இழுக்கிற அந்த பெரிய கைகள் யாருன்னு இப்ப பார்க்கலாம்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கொஞ்சம் கவனிங்க. சென்செக்ஸ் மொத்தமா இறங்குனது நூத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் தான். ஆனா HDFC bank மட்டும் சென்செக்ஸ்ல ஏற்படுத்தின தாக்கம் மைனஸ் நூத்தி எழுபது பாயிண்ட்ஸ். இதுக்கு என்ன அர்த்தம்னா, HDFC bank மட்டும் சரியாம இருந்திருந்தா மார்க்கெட் நேத்து நல்ல லாபத்துல முடிஞ்சிருக்கும். இது எப்படின்னா, ஒரு கிரிக்கெட் டீம்ல ஸ்டார் பிளேயர் சரியா ஆடலைன்னா மத்தவங்க நல்லா ஆடியும் டீம் தோத்து போற மாதிரி தான். HDFC bank தான் இங்க அந்த பெரிய பிளேயர். இதுதான் இண்டெக்ஸ் வெயிட்டேஜோட பவர். ஏன் இந்த பெரிய பங்குகள் எல்லாம் சரிஞ்சது? குறிப்பா HDFC bank ரெண்டே நாள்ல ஏழு சதவீதம் விழுந்திருக்கு. காரணம், மர்ஜருக்கு அப்புறம் அவங்களோட லோன் டு டெபாசிட் ரேஷியோ, அதாவது அவங்க கொடுத்த கடனுக்கும் வாங்கின டெபாசிட்டுக்கும் உள்ள விகிதம் பத்தி ஒரு கவலை வந்திருக்கு. சிம்பிளா சொன்னா, பேங்க் கையில இருக்கிற டெபாசிட்டை விட அதிகமா கடன் கொடுத்திருக்காங்களோன்ற ஒரு சின்ன பயம் முதலீட்டாளர்களுக்கு. அதே போல ரிலையன்ஸ் பங்கும் உலகளாவிய எண்ணெய் விலை மாற்றங்களால சரிஞ்சுது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இண்டெக்ஸ்ல அதிக வெயிட்டேஜ் இருக்கிற ஒன்னு ரெண்டு பங்குகள் நினைச்சா மார்க்கெட்டோட போக்கையே மாத்த முடியும்.
சரி, இப்போ இந்திய பங்குகளை மட்டும் பார்க்காம கொஞ்சம் உலக அளவுல என்ன நடக்குதுன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். ஏன்னா உலக நிலவரம் நம்ம மார்க்கெட்டையும் நிச்சயமா பாதிக்கும் இல்லையா?
இப்போ உலகம் முழுக்கவே ஒரு விதமான பதற்றம், அதாவது ஒரு டென்ஷன் நிலவிட்டு இருக்கு. இந்த நிச்சயமற்ற தன்மை தான் இன்வெஸ்டர்ஸ ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வைக்குது. அதனால யாருமே பெரிய அளவுல ரிஸ்க் எடுத்து முதலீடு செய்ய தயங்குறாங்க.
குறிப்பா சொல்லணும்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் அதிகரிச்சுட்டே போகுது. அமெரிக்கா மத்த நாடுகள் மேல விதிக்கிற டாரிஃப், அதாவது வரிகள் பத்தின பேச்சுவார்த்தைகள் ஒரு குழப்பத்தை உருவாக்குது. இதோட தாக்கம் எங்க வரைக்கும் வருதுன்னா, திருப்பூர்ல இருக்கிற நம்ம டெக்ஸ்டைல்ஸ் கம்பெனிகளுக்கு வர எக்ஸ்போர்ட் ஆர்டர்கள் கூட கேன்சல் ஆகிருக்கு. பாத்தீங்களா, எங்கேயோ நடக்கிற ஒரு அரசியல் பிரச்சனை நம்ம ஊர் தொழிலை எப்படி பாதிக்குதுன்னு. இந்த மாதிரி காரணங்களால தான் மார்க்கெட்ல ஒரு தெளிவான டைரக்ஷன் இல்லாம இருக்கு.
சரி, இவ்ளோ விஷயங்கள் நடக்குது. ஒரு முதலீட்டாளரா இப்ப நாம என்ன பண்ணணும்? அதுதான் முக்கியமான கேள்வி. முதல்ல இந்த வார்த்தையை நாம சரியா புரிஞ்சுக்கணும். வாலட்டிலிட்டி, அதாவது நிலையற்ற தன்மை. இது ஒன்னும் பயப்படுற விஷயம் இல்லைங்க. இது மார்க்கெட்ல இருக்கிற ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி. எப்போ வேணும்னாலும் எதிர்பாராத ஏற்ற இறக்கங்கள் வரலாம். இதுக்கு நாம தயாரா இருக்கணும், அவ்வளவுதான்.
இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்ல இந்த மூணு கோல்டன் ரூல்ஸ ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது. ஒன்னு, ரொம்ப கவனமா இருங்க. மார்க்கெட்ல இப்போதைக்கு தெளிவான டைரக்ஷன் இல்ல. ரெண்டு, ஸ்டாப் லாஸ் பயன்படுத்துங்க. குறிப்பா ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் கண்டிப்பா நட்டத்தை தவிர்க்க ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். மூணு, நீண்ட காலத்துக்கு யோசிங்க. நல்ல வலுவான நிறுவனங்களோட பங்குகள் இந்த மாதிரி நேரத்துல குறையும் போது அது நீண்ட கால முதலீட்டுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா கூட இருக்கலாம்.
சுருக்கமா சொன்னா, மார்க்கெட் வெளிய பார்க்க அமைதியா இருந்தாலும் உள்ள பெரிய திமிங்கலங்கள் ஒன்னோட ஒன்னு சண்டை போட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு இழுபறி மார்க்கெட்ல உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியோட நீங்க பாதுகாப்பான படகுல இருக்கீங்களா இல்லையான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ரெடியா?